மக்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு வாளுக்கு வந்து சுத்தமாக வந்து ஸ்டிக்கர் எடுத்துட்டோம். இந்த வாள் கொஞ்சம் இருக்குது. இப்போது பெயிண்ட் அடிக்க போகிறோம். இதுதான் வாங்கினோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேட் இருக்குல்ல, இதில் இப்படி ரோல் பண்ணி தான் அடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் வந்து நமக்கு பெயிண்ட் வந்து ஒழுங்காக அடிக்க வரும்னு சொன்னாங்க. ப்ரெஷ்ஷுனா வரி வரியாக தெரியும் அப்படின்னாங்க. சரி பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி பார்த்துருவோமே. ஆனால் இது இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையான்னு பார்த்துருவோம். டோரா பாட்டுப்படி வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
ஒன்னா சேர்ந்து போகலாம் வாங்க.
முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். என்ன பண்ண போறோம்? பெயிண்ட் அடிக்க போறோம்.
பெயிண்ட் வரோம். என்ன பண்ண போறோம்?
என்ன போறோம்? பெயிண்ட் அடிக்க போறோம்.
பெயிண்ட் வரோம். குள்ளநெறி குள்ளநெறி வந்து விட்டது.
குள்ளநரி, இவன் தான் குள்ளநரி.
குள்ளநெறி வந்து விட்டது. குள்ளநெறி வந்து விட்டது.
குள்ளநரி திருடக்கூடாது. இவன் தான் குள்ளநரி. குள்ளநரி தான் இருப்பான் பாருங்க. இவனை மூஞ்சி
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
காட்டுறா தட்டு.
சிந்தாம ஒத்த எங்க பாருங்க பாருங்க. ஐயோ ஐயோ, மனுஷனா நீங்க எல்லாம்.
ஜெயிக்கட்டு வந்த இவ தண்ணியா இருக்கு.
ஐயோ
தண்ணி கலக்குவாங்களோ?
ஐயோ, அட பாவிகளா, ஐயோ.
நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்? என்ன பண்ண போறோம் சொல்லு? பெயிண்ட் அடிக்க போறோம். வாய்ஸ் எக்கோ அடிக்கல. எக்கோ அடிக்குதா? எக்கோ. ஹாய் மக்களே, ஹாய் மக்களே, ஹாய் மக்களே, ஹாய் மக்களே. கேட்கலையோ
அந்த பொண்ணு கொஞ்சம் லூசு.
மக்களே? பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அந்த ரோலரில் வந்து வச்சிருக்கோம். ஆனால் பெயிண்ட் அடிச்ச மாதிரி தெரியல இந்த ப்ரைமரு.
ம் அப் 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 அப். பாட்டி என்ன பண்ணு தின்ன மாதிரியே இல்ல?
இங்க அப்படித்தான்.
இந்த இது இந்த ரோலர்னால எப்படி இருக்கா இல்லைன்னா என்னன்னு எனக்கு தெரியல. எப்படி அவுட்புட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஒரு ஒரு மணி நேரம் கழி காஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் இதில் ஒழுங்காக பெயிண்ட் அடிக்கவே மாட்டேங்கிங்க. பாரு, செவ தெரியுது அப்படியே. எப்படி வரும்னு தெரியல, பார்ப்போம். மக்களே, நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே, எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லாவே வந்திருக்கு க்ரீன். ஏன்டா இப்படி ஒரு மாதிரி கலர் அடிக்குது? கருப்பு கருப்பு அடிக்கல. சி க்ரீன் வந்து நல்லா இருக்கு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ரெண்டு பக்கமும் வந்து எல்லோ அடிக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த எல்லோ தான் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. செமையாக தூக்கம் வருது. மணி ஒரு மணி ஆயிடுச்சு.
பார்க்கலாம். ஃபுல்லாக அடிச்சு முடிச்சிட்டோம். Okay, ready, one two three. அவ்வளோ ஒர்த்து இல்லையோ? ஓகே தான், நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறது, பழைய வீடுனால இந்த உள்ள எப்படிலாம் இருக்குல்ல, லெப்பம் பூசி அப்புறம் இடம் எப்படி இருக்கிறதுனால அந்த அளவுக்கு இல்லை. பட் ஓகே தான், முன்னாடிக்கு எவ்வளோ பரவாயில்ல. இங்கே க்ரீனு, இங்கே ஃபுல்லாக எல்லோ. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆகும் போது செம்மையாக பசிக்குது. விடிஞ்சிரும்னு நினச்சேன், ஆனால் ஓகே ரெண்டு மணிக்கெல்லாம் முடிச்சிட்டோம்.